ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 8. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. வாழ்க்கையில் நாம் எல்லா நலங்களும் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த அருமையான இந்த செய்யுளை சொல்லுகின்றார். நாம் வாழுகின்ற காலத்திலே நாம் யாரை பார்க்க வேண்டும் நினைக்கின்றோமோ அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்களை நாம் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர்களுடைய சொல்லை நாம் கேட்டால் அது நமக்கு நன்மையை தருவதாக இருக்கும். நாம் நல்லவர்களோடு பழகி வருகின்ற காலங்களிலே அவர்களோடு இருக்கும்போது அவர்களுடைய நல்ல பண்புகளை எல்லாம் சொல்லுகின்ற அதே பொருள் நம்மிடமும் வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் நல்லவர்கள் இருக்கின்ற இடத்திலேயே நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நாம் நல்லவர்களோடு இருக்கின்ற போது நமக்கு நல்ல எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே தீய எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.